யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் திரு நாகமுத்து பிரதீபராஜா அவர்களின் முகநூல் பதிவிலிருந்து. மன்னார் மாவட்டம் அண்மைய நாட்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மன்னாரில் மேற்கொள்ள இருக்கின்ற பல்வேறு செயற்பாடுகள் மன்னார் மக்கள் மத்தியில் கொதிநிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே சில பகுதிகளில் அமைக்கப்பட்டு மீளவும் சில இடங்களில் அமைக்கப்பட இருக்கின்ற காற்றாலை மின்சார திட்டமும் எதிர்காலத்தில் மேற்கொள்ள திட்டமிட்டு இருக்கின்ற கனியமணல் அகழ்வு செயற்பாடும் மன்னார் மாவட்ட மக்களிடையே மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது மன்னார் தீவு தனித்துவமான புவியியல் அமைப்பை கொண்டிருக்கின்ற பிரதேசமாகும். இதிகாச அடிப்படையில் இராமாயணத்தில் கூறப்படுகின்ற ராமர் பாலத்தினுடைய தொடர்ச்சியாக மன்னார் தீவு காணப்படுகின்ற அதேவேளை ராமர் பாலத்தில் ஊடாக இலங்கைக்கு வந்த ராமசேனை மன்னார் தீவினூடாகவே முதன் முதலில் இலங்கைக்கு வந்தது இந்துக்களிடையே உள்ள மிகப்பெரிய நம்பிக்கையாகும். புவியியல் அடிப்படையில் மிகவும் தனித்துவமான அமைவிடத்தினை மன்னார் தீவு கொண்டிருக்கின்றது. இந்தியாவிற்கு மிக அண்மித்து இலங்கையில் உள்ள பகுதியாக மன்னார் தீவு காணப்படுகின்றது. மன்னார் தீவு அமைந்திருக்கின்ற புவியியல் மற்றும் புவிச்சரிதவியல் நிலைமைகள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த தன்மை. மன்னார் தீவினுடைய தாய்ப்பாறை கடல் மட்டத்திலிருந்து மிக ஆழத்தில் காணப்படுகின்றது. இந்த தாய்ப்பாறை அமைந்துள்ள புவிச்சரிதவியலை காவேரி வடிநிலம் சி ஒன் என அழைக்கப்படும். ஆனால் இதன் தடிப்பு இதனை சூழ உள்ள பல பகுதிகளுடன் ஒப்பிடும்போது குறைவாகும். இது பனிரெண்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தடிப்பிலேயே காணப்படுகின்றது. இதற்கு மேலாக மயோசின் காலச்சுண்ணக்கற் படிவுகள் காணப்படுகின்றன. இதற்கு மேல் அண்மை கால மணற்படிவுகள் உள்ளன. இவை அலைகளால் கொண்டு வந்து படியவிடப்பட்டுள்ளன. இவ்வாறு கொண்டுவரப்பட்ட படியவிடப்பட்ட மணல் படிவுகளே இன்று மன்னார் மாவட்டத்தின் இருப்பிற்கே சவால் விடுகின்ற அளவுக்கு மாறியுள்ளது. மன்னாரில் இயல்பாகவே கடல் அலைகளினால் கொண்டுவரப்பட்டு படியவிடப்படுகின்ற இல்மனைட் மணற்படிவுகள் பற்றிய ஆய்வுகள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டளவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து, அதாவது குறிப்பாக யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான காலப்பகுதியிலேயே மிக ஆழமான ஆராய்ச்சிகள் ஊடாக மன்னார் மாவட்டத்தில் பொருளாதார பெறுமதிமிக்க எல்மனைட் படிவுகள் இருப்பது அடையாளம் காணப்படுகின்றது.
இந்த இல்மனைட் படிவுகள் இலங்கையின் பல பகுதிகளில் காணப்பட்டாலும் மொத்த பார உலோகங்களின் சதவீதம் கூடிய, சுத்திகரிப்பு செலவு குறைந்த, குறிப்பாக இல்மனைட் செறிவு கூடிய கனிய மணற்படிவுகள் மிகப்பெரிய அளவில் மன்னாரில் அமைவு அமைவு பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்னாசியாவில் மிகப்பெரிய அளவிலான செறிவுமிக்க இல்மனைட் படிவுகளுடன் கூடிய மணற்படிவுகள் மன்னாரில் அமைவு பெற்றுள்ளது. பொருளாதார அடிப்படையில் மிக பெருமதியான மணற்படிவுகள் மன்னாரில் உள்ளமை பெருமையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. ஆனால் மறுவகையில் மன்னாரின் அழிவுக்கும் அதுவே காரணமாக அமையக்கூடும் என்பது துன்பமானது. மன்னாரில் காணப்படும் கனிய மணலில் ilmenite, leucoxene, zirconium, rutile, titanium oxide, கருங்கல், சிலிமனைட் மற்றும் ஒர்த்தோகிளாஸ் போன்ற கனிமங்கள் உள்ளன. அதனால் அதனால்தான் மன்னாரில் உள்ள கனிய மணல் பொருளாதார பெறுமதிமிக்கதாக உள்ளது. மன்னார் தீவு இருபத்தாறு கிலோமீட்டர் நீளமும் ஆறு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட நூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர் பரப்பை கொண்ட ஒரு தீவாகும். இந்த தீவினுடைய சராசரி உயரமாக ஏழு தசம் எட்டு மீட்டர் காணப்படுகின்றது. இருந்தாலும் இந்த சராசரி உயரம் என்பது எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியானதாக இல்லை. சில பிரதேசங்களில் மிக குறைவான உயரமும் கொண்டதாக, அதாவது கடல் மட்டத்தை விட உயரம் குறைந்ததாகவே காணப்படுகின்றது. தாழ்வுவாடு, எழுத்தூர், சவுத்பார், தோட்டவழி, எருக்கலம்பட்டி, கொன்னையன் குடியிருப்பு, தாராபுரம், செல்வநகர் போன்ற பிரதேசங்களின் சராசரி உயரம் கடல் மட்டத்தை விட குறைவாக அல்லது அதற்கு அண்மித்ததாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை சில பிரதேசங்களில் கடல் மட்டத்தை விட பனிரெண்டு மீட்டர் உயரம் கொண்டதாகவும் காணப்படுகின்றது. மிக சிறப்பான பொருளாதார பெறுமதிமிக்க இந்த இல்மனைட் மணல் அகழ்வினை மேற்கொள்வதற்காக இலங்கையில் ஐந்து நிறுவனங்கள் உள்ளூர் நிறுவனங்களின் பெயரில் வெளிநாட்டு நிறுவனங்கள் விண்ணப்பித்து ஐந்து நிறுவனங்களுக்குமே மன்னார் தீவின் கனியமணல் அகழ்வுக்கான அனுமதியினை கடந்த கால அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தில் தேசிய கனிய வளங்கள் ஆய்வு மற்றும் சுரங்க மறுத்தல் பிரிவு என்ஜிஎஸ்எம்பி அனுமதியை வழங்கியிருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த அனுமதி தொடர்பாக மன்னாரில் அமைந்துள்ள தேசிய கனிய வளங்கள் மற்றும் சுரங்க மறுத்தல் பிராந்திய காரியாலயத்தில் இருந்து ஒப்புக்காகவேனும் தகவல்கள் எதுவும் பெறப்படவில்லை.
இந்த அனுமதி பெற்ற நிறுவனங்கள் ஹில்சித் எக்ஸ்ப்ளோரேஷன் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு அனுமதி பத்திரத்தினையும், ஹேமர்ஸ்மித் சிலோன் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டு அனுமதி பத்திரங்களையும், சுப்ரீம் சொல்யூஷன் நவம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டு அனுமதி பத்திரங்களையும், சனூர் மினரல்ஸ் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டு உரிமங்களும் மற்றும் ஒரியன் மினரல்ஸ் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டு உரிமங்களும் இந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அனுமதி வழங்கப்பட்ட இந்த ஐந்து நிறுவனங்களில் மூன்று நிறுவனங்கள் மணல் அகழ்வுக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளில் தம்மை ஈடுபடுத்தி வருகின்றன. அவர்கள் இந்த கனிய மணலை அகழ்ந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவுள்ளன. மன்னாரின் கனிய மணல் அகழ்விற்காக விண்ணப்பித்திருக்கின்ற அனைத்து நிறுவனங்களுமே கடல் மட்டத்திலிருந்து பன்னிரண்டு மீட்டர் ஆழம் வரைக்கும் மணல் அகழ்வை மேற்கொள்ள உள்ளதாகவும், அகழப்பட்ட மணலில் கனிமங்கள் மட்டும் தனித்து பிரித்தெடுக்கப்பட்டு பின்னர் மிஞ்சிய மணல்கள் மீண்டும் அகலப்பட்ட இடத்திலேயே கொட்டப்படும் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் மன்னார் தீவினுடைய சராசரி உயரம் கடல் மட்டத்திலிருந்து ஏழு தசம் எட்டு மீட்டர். ஆனால் பன்னிரண்டு மீட்டர் அகலப்பட்டால் அது அகலப்படும் இடம் முழுவதும் கடல் மட்டத்திலிருந்து சராசரியாக பத்து அடி ஆழத்தில் தோண்டியதற்கு சமமாகவே அமையும். அகழ்வுக்காக முன்மொழியப்பட்ட மூன்று பிரதானமான இடங்களிலும் பல சதுர கிலோமீட்டர் பரப்பிற்கு பத்து அடி ஆழத்திற்கும் தோண்டியதற்கு சமனாகும். இந்த பத்து அடி ஆழத்திற்கும் கடல் நீர் உள்வந்து நிறைந்துவிடும். இதனை சாதாரண மக்களும் விளங்கும் வகையில் சொல்வதானால் மணல் அகலப்படும் இடங்கள் முழுவதும் பத்து அடி ஆழ கடலாக மாறிவிடும். பொதுவாக ஒரு இடத்தில் இயற்கையாக படிந்த மணலை அல்லது மண்ணை அகழ்ந்து அதே மணல் மண் முழுவதையும் மீண்டும் அதே இடத்தில் கொட்டினால் கூட அந்த பிரதேசம் ஒரு குறிப்பிட்ட நாட்களின் பின்னர் பள்ளமாகவே மாறிவிடும். ஆகவே அனுமதி பெற்ற நிறுவனங்கள் குறிப்பிடுவது போல அந்த பிரதேசத்தில் அகலப்பட்ட மண்ணை கொண்டே அந்த அகழ்வு குழி மூடப்படும் என்பது மக்களை ஏமாற்றும் தந்திரம். சில நாட்களில் அந்த இடம் மீண்டும் பள்ளமாகும். இந்த கனிய மணல் அகழ்விற்காக அனுமதி பெற்ற நிறுவனங்கள் அகழ்வு செயற்பாட்டிற்காக பகிரத பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றன.
பல வழிகளிலும் முயன்று வருகின்றனர். இந்த நிறுவனங்களில் சிலர் உள்ளூர் மக்களிடம் காணிகளை கொள்வனவு செய்துள்ளார்கள். உள்ளூரின் சந்தை பெறுமதியை விட பல மடங்கு விலை கொடுத்து காணிகளை வாங்கியுள்ளார்கள். எடுத்துக்காட்டாக பத்தாயிரம் பெறுமதியான காணியொன்றை அந்த நிறுவனங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குகின்றார்கள். ஏனெனில் அகழ்விற்கு பின்னால் உள்ள பொருளாதார பெறுமதி எத்தகையது என்பது நோக்கற்பலாது. மன்னார் தீவின் கனியமணல் அகழ்வினை மேற்கொள்வதற்கு பல மட்டங்களில் பல தரப்புகளினாலும் பல வகையான தந்திரங்களும் பாவிக்கப்படும் என அறிய கிடைக்கின்றது. ஆனால் மன்னார் தீவில் கனியமணல் அகழ்வு என்பது மன்னார் தீவு முழுவதும் பத்து அடி பள்ளமாக மாறி கடல் நீரால் நிரப்பப்படும். அகழ்வுக்காக மன்னார் தீவில் உள்ள பனைவளங்கள் குறைந்தது பத்தாயிரம் பனைகளாவது அழிக்கப்படும். தரைக்கீழ் நீர்வளம் முழுமையாக பாதிக்கப்படும். மன்னார் தீவின் உருவவியல் மாறிவிடும். எனவே அன்புக்குரிய மன்னார் உறவுகளே, நீங்கள் இப்பொழுது விழித்துக் கொள்ளாவிட்டால் இனி எப்பொழுதும் மன்னார் தீவை காப்பாற்ற முடியாது. அகழ்வை மேற்கொள்ள விரும்புபவர்களுக்கு மன்னார் ஒரு கனிய மணல் அகழ்வு மையம். ஆனால் எங்களுக்கு மன்னார் எங்கள் தாய் நிலம். அன்புக்குரிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மக்களே, இது மன்னார் தீவுக்கு மட்டுமே உரித்தான பிரச்சினை அல்ல, எங்கள் எல்லோருக்கும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சினை. இது தொடர்பாக உங்களுக்கு தேவைப்படும் புவியியல் சார்ந்த ஆலோசனைகள் எப்பொழுதும் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன், உங்களோடு இருப்பேன். இந்த மணல் அகழ்வோடு தொடர்புபட்ட அரசியல் மற்றும் பொதுவெளியில் பகிர முடியாத பல விடயங்களை தவிர்த்தே இந்த பதிவினை எழுதியுள்ளேன் என்பதனை கருத்தில் கொள்க.